நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் அவரை சிலுவைக்கு கொண்டு சென்றது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுடைய கைகள் செய்த பாவத்திற்காக அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. உங்களுடைய கால்களால் விரைந்தோடி செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது. ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்கன்னு கேளுங்க. எனக்காகத்தானே தழும்பை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த கையினால தொடுங்க, என் குழந்தையை தொடுங்க, என் மனைவியை தொடுங்க, என்னை இயேசுகிட்ட கேளுங்க, அவர் அற்புதம் செய்வார். இயேசுவின் சிலுவைக்கு முன்பாக வந்து, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாரும் என்று ஒரே ஒரு நிமிடம் உண்மையான இருதயத்தோடு மனம் திரும்பி நீ வேண்டினால் ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை கொடுக்கிற வெற்றி.
ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே காயங்கள் எதற்கு? ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே காயங்கள் எதற்கு? கைகள் கால்களில் ஆணிகள் பாய கோர காட்சியும் எதற்கு? கைகள் கால்களில் ஆணிகள் பாய கோர காட்சியும் எதற்கு? ஏன் இந்த பாடுகள் உமக்கு? என் இயேசுவே காயங்கள் எதற்கு?
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் இனிய வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களோடு கூட இந்த நிகழ்ச்சி மூலமாக, இந்த பாடல்கள் மூலமாக உங்களோடு கூட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவரே, இந்த நாளிலேயும் ஏசாயா 53:4, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய பாவம் போக்க, நம்முடைய பாவத்தை மாற்ற இயேசு சிலுவையிலே மரித்தார். 3 ஆணிலே அவர் தொங்கினார். விழாவில் ஈட்டினால குத்தப்பட்டார். பாரமான சிலுவையை இயேசு நமக்காக சுமந்தார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக எனக்காக இயேசு சிலுவை சுமந்தார். உங்களோட பாவம் மன்னிக்கப்படும்படியாக, அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் சிலுவையிலே 3 ஆணிலே தொங்கினார். எனக்கு அருமையானவர்களே, ஏன் இந்த பாடுகள்? ஏன் இந்த பாடுகள்? நமக்காக, நமக்காக இயேசு பாடுபட்டார். நமக்காக வேதனைகளை அனுபவித்தார். நமக்காக இந்த கஷ்டங்களை சகித்தார். தன்னையே பலியாக அர்ப்பணித்தார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட, நம்முடைய பாவங்களை தேவன் மன்னிக்க, நம்மை ஆசீர்வதிக்க அவர் சிலுவையிலே தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட இயேசு சிலுவையிலே மரித்தார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். நம்ம இயேசுடைய பிள்ளையாக மாறும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். நம்முடைய பாவம் மன்னிக்கப்படணும்னு சொன்னால் இயேசுவிடத்துல கேட்கணும், இயேசுவே என் பாவத்தை மன்னியும், என் அக்கிரமத்தை மன்னியும், என் மீதுகளை மன்னியும், ரத்தம் என்னை கழுவட்டும் என்று சொல்லி நாம் கேட்கும்போது நம்முடைய பாவம் மன்னிக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்ம என்ன பாவம் செய்திருந்தாலும், இந்நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் எந்த பாவம் செய்திருந்தாலும், இயேசு துக்கப்படுத்திருந்தாலும், ஆண்டவரே எனக்கு மன்னியும் என்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் உங்களுக்கு மன்னிப்பார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை கழுவி உங்களை சுத்திகரிக்கும். இயேசு நம்முடைய பாவத்தை மாற்றும்படியாக, இயேசு நம்முடைய பாவ அக்கிரமத்தை மாற்றும்படியாக சிலுவையிலே மரித்தார். அவர் ஏன் மரிக்கணும்? நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் தன்னையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வியாதிகளை மாற்ற இயேசு சிலுவை சுமந்தார். நம்முடைய வியாதியை இயேசுவால மாற்ற முடியும் என்று சொல்லி நாம் விசுவாசித்து ஜபிக்கும் போது நம்முடைய வியாதிகள் மாறும், நம்முடைய வியாதி படுக்கைகள் மாறும், நம்முடைய துக்கங்கள் மறையும். அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோமே. எனக்கு அருமையானவர்களே, நாம் இயேசுவிடத்துல வந்து ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால் என்னை சுகமாக்கும் என்று சொல்லி கேட்கும்போது இயேசுடைய தழும்புகளால் இயேசு நம்மை சுகமாக்குவார். இயேசு நம்மை சுகமாக்குவார். நாம் அவரை விசுவாசித்து ஜெபிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு நமக்காக நமக்காக நம்ம ஆசீர்வதிக்கும்படியாக, நம்ம உயர்த்தும்படியாக நம்முடைய பலவீனங்களெல்லாம் இயேசு சிலுவையிலே சுமந்தார். நம்முடைய பலவீனங்களை மாற்ற இயேசுவால முடியும். நாம் அவரை விசுவாசித்து செபிக்கும் போது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறும். இயேசு நமக்காக சிலுவையில மரித்தார். நம்முடைய பாவம் மாற்றப்படும்படியாக, நம்முடைய சாபங்கள் துக்கங்கள் மாற்றும்படியாக இயேசு சிலுவை சுமந்தார். எனக்கு அருமையானவர்களே, நாம் அதை விசுவாசி ஜெபிக்கும் போது சாபங்கள் மாறும், வறுமை நிலைமைகள் மாறும், நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்ட வறுமை நிலைமைகள் மாறும், நம்முடைய குடும்பங்களை கட்டி வச்சுக்க சாப கட்டுகள்லாம் தெரிவிட்டு போகும். நாம் ஆண்டவரை விசுவாசித்து ஜெபிக்கும் போது, ஆண்டவரே என் வாழ்க்கையில காணப்படும் சாபங்கள் மாறட்டும், என் தொழிலே காணப்படும் சாபங்கள் மாறட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படும் சாபங்கள் மாறட்டும், எதை எடுத்தாலும் தடை, அந்த தடையெல்லாம் மாறட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கும் போது தடைகள் மாறும், சாபங்கள் மாறும், சாபத்தின் கட்டுகள் தெரிபடும். தலையிலே இயேசு முள்முடி சூட்டப்பட்டார். எதற்காக? நம்முடைய சாபம் மாறும்படியாக. அந்த முள்முடி வந்து சாபம், இந்த சாபம் மாறும்படியாக, நம்முடைய வாழ்க்கையில காணப்பட சாபங்கள் மாறும்படியாக, சாபத்தின் கட்டுகள் தெரிவோடும்படியாக இயேசு தலையிலே முள்முடி சூட்டப்பட்டார். தலையிலே பாரமான முள்முடியை அவர் சூட்டப்பட்டார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில காணப்பட சாபங்கள் மாறும். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? கட்ட முடியாம தடையா இருக்குதா? கற்பத்தின் கனி வேணும் வேணும் என்று சொல்லி ஜெபிக்கிறீங்களா? என் கற்பம் உருவாகுது, 4 முறை எனக்கு கற்பம் உருவாகிடுச்சு, கற்பம் அழிஞ்சு போச்சேன்னு சொல்லி நீங்கள் கலக்கத்து மக்கத்தில் நிற்கலாம். உங்கள் வாழ்க்கையில காணப்பட சாபங்கள் மாறணும்னு சொன்னால் நீங்கள் இயேசுடைய சிலுவை நோக்கி பாருங்க. நீங்கள் இயேசுடைய சிலுவை பின்பற்றி வாங்க. உங்கள் வாழ்க்கையில காணப்படுற துக்கங்கள், உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுற தோல்விகள், வேதனைகள், இழப்புகள் எல்லாவற்றையும் இயேசுவால மாற்ற முடியும். இயேசுடைய சிலுவைண்டை நாம் வரும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்மை இழந்து போன ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்களுக்கு திரும்ப தருவார். குடும்பத்தில் ஆசீர்வாதம் இல்லையா? வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லையா? இயேசுடைய சிலுவை நோக்கி பாருங்க. இயேசு நமக்காக சிலுவை சுமந்தார். நம்முடைய பாவங்களை மாற்ற, நம்முடைய சாபங்களை மாற்ற, நம்முடைய வியாதிகளை மாற்ற, நம்முடைய பலவீனங்களை மாற்ற இயேசு சிலுவை சுமந்தார். நமக்காக அவர் சிலுவையில தொங்கினாரு, விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தினாரு. அந்த அன்பை நினைத்து நாம் செபிக்கும் போது தேவன் நம்முடைய குடும்பங்களுக்குள்ளே கிரியை செய்வார். இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் தேவனால திரும்ப தர முடியும். எனக்கு அருமையானவர்களே, ஒரு தகப்பனும் தாய் என பார்க்க வந்திருந்தார்கள். அவர்கள் ஒரு வாலிப மகனை அழைத்து கொண்டு வந்திருந்தார்கள். அந்த மகன் வேலை செய்கிறான், வேலை செய்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த தாயார் என்னை பார்த்து சொன்னார்கள், என் மகனுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, சம்பளம் கம்மி. என் மகன் சொல்கிறான், நான் ஒரு ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறேன், நான் தினந்தோறும் வேத வாசிக்கிறேன், செபிக்கிறேன், ஆண்டோட பிள்ளையாக இருக்கிறேன். ஆனால் அந்த பையன் என்ன சொல்கிறான், எங்கள் அம்மா என்னை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்காங்க, எங்கள் அம்மா நீ ஊழியக்காரன் ஊழியக்காரன்னு சொல்கிறாங்க, சொல்லி என்னிடத்துல சொன்னான். நான் கேட்டேன், நீ உன்னை ஒப்பு கொடுத்துருக்கிறியா? உன் அம்மா சொன்னது இருக்கட்டும், நீ உன்னை ஒப்பு கொடுத்துருக்கிறியா இயேசுக்கு என்று சொல்லி உன் வாழ்க்கை நீ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருக்கியா? நீ ஆண்டோட பிள்ளை தானா? தினந்தோறும் நீ வேதம் வாசிக்கிறியா? ஜெபம் பண்ணுகிறியா? நீ ஆண்டோட பிள்ளையாக இருந்தால்தானே ஆண்டவனை ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்று சொல்லி அவனிடத்துல நான் கேட்டேன். அப்பொழுது அவன் சொன்னான், எங்கள் அம்மா ஒப்பு கொடுத்துருக்காங்க. அம்மா ஒப்பு கொடுத்தது இருக்கட்டும், நீ ஜெபம் பண்ணுறியா? நீ ஊழியத்துக்காக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறியா? நீ ஊழியம் செய்யணும்னு சொன்னால் சும்மா இல்லை, பாடுகள் வரும், நெருக்கம் வரும், உபத்திரம் வரும், வேதனை வரும், குறைவு வரும். அதுக்கு மாத்திரம் நிற்கணும். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் சொல்லியிருக்கார் ஆண்டவர். பாடுகளுக்குள்ளேயும் உபத்திரத்துக்கு மத்தியிலையும் குறைவுகளுக்கு மத்தியிலும் நம்ம சிலுவை எடுத்துக்கொண்டு ஆண்டவரை பின்பற்றணும். நீ ஆண்டவரை பின்பற்றியா அப்படின்னு சொல்லி என் தம்பி இடத்துல பேசினேன். சொன்னால், என்னை விட மோசமானவங்க, குடிக்கிறவங்க, சூதாடுறவங்க, மோசமான ஜீவியம் செய்கிறவங்க எல்லாம் நல்லா வேலையெல்லாம் நல்லா உயர்வாக இருக்காங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும் ஒன்றுமே இல்லை. எனக்கு கல்யாணம் எப்போ வரும்? எனக்கு வயசாயிட்ட எப்போ வரும்? நான் வாழ்வதோட மறிச்சா நல்லது, நான் இந்த உலகத்துக்கு இல்லாமல் போயிட்டா நல்லதுன்னு சொல்கிறான்னு சொல்லி இந்த தாயார் என்னிடத்தே சொன்னார்கள். எனக்கு அருமையானவர்களே, வாழ்க்கை பாதை பாடு உள்ளது தான், வேதனை உள்ளது தான். அதற்கு மத்தியிலையும் நம்ம ஆண்டவருக்காக நிற்கும்போது, இந்த பாடுகளிலையும் நம்ம நிற்கும்போது ஆண்டவர் நம்ம ஆசீர்வதித்து உயர்த்துவார். யோசேப்புடைய வாழ்க்கையை குறித்து நான் அவனோடு கூட பேசினேன். யோசேப்புடைய வாழ்க்கையில் பாடுகள் வந்தது. சொந்த சகோதரனால் உதறி தள்ளப்பட்டான். இஸ்மவேலர் கையில் விட்டு போட்டாங்க. போத்திபார் வீட்டில் இருக்கிறான். போத்திபார் மனை நிமித்தமாக பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலை வருது. ஆனால் என் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினான். ஆனால் போத்திபார் யோசேப்பை சிறைச்சாலையில் போட்டார். ஆனால் அந்த சிறைச்சாலையிலையும் ஆண்டவர் கூட இருந்தார். இப்போ ஆண்டவர் குறித்த பயம் அவனுக்குள்ள இருந்தபடினால தேவன் அந்த சிறைச்சாலை தலைவனுடைய கண்களை தயடைக்க பண்ணி விடுதலை கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, தேவன் யோசேப்பை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வைத்து தேவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார். அந்த தேவன் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீ அவரை உறுதியாக பிடித்து கொள்ளு, அவரை நோக்கி ஜெபம் பண்ணு, வேத வாசி, ஜெபம் பண்ணு. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்லி நீ கலங்குறியா? ஆண்டவருக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் ஒன்றும் சம்பவிக்காது. நீ ஆண்டவருடைய பிள்ளையா இரு, அவருடைய சிலுவை நோக்கி பாரு, அவருடைய அடிச்சோடுகளை பின்பற்றி வா, திறந்தோறு வேத வாசி, ஜெபம் பண்ணு, வேலைக்கு போ. ஆண்டவர் தந்திருக்கும் சின்ன வேலையில் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆண்டவர் உனக்கு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுப்பாரு. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நீ கர்த்தருக்கு என்று சொல்லி ஊழியம் செய்யலாம் என்று சொல்லி நான் அனுப்பி வைத்தேன். எனக்கு அருமையானவர்களே, நான் இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் வரும், வேலை செய்கிற இடத்துல உபத்திரம் வரும், நிந்தை வரும், அவமானம் வரும். குறைவுகளுக்கு மத்தியில தான் ஆண்டவர் நம்மளை வைத்து நிறைவாய் ஆசீர்வதிப்பார். என் பிள்ளை எப்படி இருக்கிறான், என் மகன் எப்படி இருக்கிறான், என்னை விசுவாசிக்கிறானா, என்னை நம்புகிறானா, என்னை பின்பற்றி வருகிறானான்னு சொல்லி ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை சோதிப்பார். அந்த விசுவாசத்திலையும் நம்ம உறுதியாக, யோபு உத்தமத்தில் உறுதியாக நின்றது போல நாமும் உறுதியாக நிற்கும்போது தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். இந்த தம்பியிடத்தை சொல்லி அந்த குடும்பத்துக்காக ஜெபித்து அனுப்புனேன். நிச்சயமாக தேவன் அந்த குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் வரும், உபத்திரம் வரும், துக்கம் வரும், நெருக்கம் வரும். நம்பின மக்களால் மோசம் போவோம், குடும்பத்திலேயே தள்ளப்படுவோம், ஆகாது என்று சொல்லி தள்ளப்படுவோம். ஆனாலும் ஆண்டவரை நம்ம பின்பற்றி வரும்போது, அவருடைய சிலுவையை பின்பற்றி வரும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்ம ஆசீர்வதித்து உயர்த்துவார். எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவை நோக்கி பார்ப்போம். அவருடைய சிலுவை அடிவாரத்திலே நாம் வருவோம், அவரை நோக்கி செபிப்போம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாராக. அவரை நம்பின பிள்ளைகளை ஒருபோது வெட்கப்பட விட மாட்டார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கண்களுக்கு முன்பாக உம்முடைய சிலுவையை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் வந்தீர், எங்களுக்காக நீ மரித்தீர் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களுக்காக, எங்களுடைய அக்கிரமங்களுக்காக, எங்களுடைய சாபங்கள் மாறும்படியாக, எங்களுடைய வியாதிகள் மாறும்படியாக, எங்களுடைய வியாதி படுக்கைகள் மாறும்படியாக ஆண்டவரே தன்னையே ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. யா சிலுவையில் உண்மையே ஒப்பு கொடுத்தீர் ஆண்டவரே. எங்களுடைய அக்கிரமங்களுக்காக நீ சிலுவை சுமந்தீர் ஆண்டவரே. வாரினால் அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே, ஈட்டினால் குத்தப்பட்டீர் ஆண்டவரே, யா கைகளையும் கால்களிலும் ஆணிகளை அடிக்கப்பட்டீர் ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவரே, யா எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக நீ சிலுவை சுமந்தீரே ஆண்டவரே. அந்த அன்பை நினைத்து ஆண்டவரே, யா உம்முடைய சிலுவை நோக்கி பார்த்து செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுற பாவங்கள் மாறட்டும், எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுற சாபங்கள் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதிகள்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, நீர் எங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறீரப்பா. வேலையில உயர்வு இல்லை ஆண்டவரே, தொழிலில் ஆஸ்வாதம் இல்லை ஆண்டவரே, வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், தடையா இருக்குது ஆண்டவரே. ஆண்டவர் எல்லா தடைகளையும் மாற்றும் ஆண்டவரே. என் வாழ்க்கை ஒரு கற்பத்தின் கனி இல்லையே ஆண்டவரே. யா என் வாழ்க்கையில சாபம் ஆண்டவரே, யா அந்த சாபங்கள் மாறட்டும். பிள்ளையோட வாழ்க்கையில கற்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதியும். பிள்ளையோட துக்கத்தை சந்தோஷமாக மாற்றிக்கொடும். எதிர்பார்த்திருக்க அற்புதங்களை செய்யும். பிள்ளைகள் வாழ்ந்து உமக்குன்னு சொல்லி சாட்சியா நிற்கட்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்யறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனம் மகிமையும் உமக்கு மட்டுமே செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
எனக்கு அருமையானவர்களே, இயேசு எனக்காக சிலுவை சுமந்தாரு, எனக்காக அவர் பாரமான சிலுவை சுமந்தாரு, எனக்காக அவர் வாரடிப்பட்டார், என்னுடைய பாவத்துக்காக என்னுடைய அக்கிரமத்துக்காக அவர் மரித்தார். ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், இரத்தத்தினால கழுவும் என்று சொல்லி கேளுங்க. இயேசுடைய பிள்ளையாக மாறுங்க. அவருடைய சிலுவை அடிவாரத்தில் இங்கே வரும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பாராக, பெரிய காரியங்களை செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.